Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கான market இல் நிஃப்டி ஒரு நூற்றி நாற்பது புள்ளிகள் அதிகரித்து இருபத்தி ஆறு நூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் முடிவடைஞ்சிருக்கு. ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் இயருக்கு பிறகு இருபத்தாறாயிரத்தி இரநூறு கிட்ட market வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. அது மட்டும் இல்லாமல் அதனுடைய ப்ரீவியஸ் லைஃப் டைம் ஹை வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபத்தாறாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஏழு. இன்றைக்கான டே market இல் டே ஹை இருபத்தாறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தாறு வரைக்கும் டே ஹை போயிருக்கு. இன்னும் வந்து ஒரு தேர்ட்டி பாயிண்ட்ஸ் தான் வந்து அதனுடைய ப்ரீவியஸ் ஆல் டைம் ஹை கிட்ட இருக்குது. ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ரீவியஸ் ஆல் டைம் ஹை வந்து ரீச் ஆன மாதிரி தான். நாளைக்கான market அது வந்து ஒரு ஆல்மோஸ்ட் ஃபில் ஆகிடும். இப்போ இந்த கண்டினியூவாக நிஃப்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா அதனுடைய ப்ரீவியஸ் ஆல் டைம் வந்து டச் ஆயிருச்சு. கண்டினியூ வந்து ஒரு நான் ஸ்டாப் ரேலி. இதனுடைய ஏற்றம் நாளைக்கு எப்படி இருக்கும்? வாரத்தினுடைய கடைசி நாள் நாளைக்கு ஒரு profit booking மேபி வரலாமா? அப்படி வந்துச்சு அப்படின்னா கீழே எது வரைக்கும் வரும்? சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் என்ன எடுக்கும்? நாளைக்கான market இல் intradayவுக்கான பை அபோ என்ன, செல் பிலோ என்ன, இதெல்லாம் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டி ஸ்பாட்டினுடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட்டு. நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் சொன்னது வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஆறாயிரத்துக்கு மேலே, அதாவது இருபத்தாறாயிரத்தி நூற்றி இருபதுக்கு மேலே market வந்து பிரேக் அவுட் கொடுத்துச்சு அப்படின்னா மேலே நல்லாவே இரநூறு நூற்றி எண்பது இரநூறு இரநூத்தி இருபது வரைக்கும் போகும்னு நம்ம வந்து சொல்லியிருந்தோம். நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். அது மாதிரி தான் வந்து இன்றைக்கி market வந்து மூவ்மெண்ட் ஆகிருக்கு. இப்போ இதனுடைய கண்டினியூட்டி நாளைக்கு எப்படி இருக்கும்? நாளைக்கான ரெசிஸ்டன்ஸ் ஜோன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த ப்ரீவியஸ் ஆல் டைம் ஹை தான் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோனாக இருக்கும். இந்த லெவலில் வந்து பிரேக் அவுட் கொடுத்துருச்சு அப்படின்னா அதுக்கு மேலே என்ன வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ், அதாவது இருபத்தஞ்சி சாரி இருபத்தாறு முந்நூற்றி நாற்பது முந்நூற்றி ஐம்பது இந்த ரேஞ்ச் வரைக்கும் போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இந்த லெவல்ஸ் வந்து ஒரு மேஜர் ரெசிஸ்டன்ஸு. இதை பிரேக் அவுட் கொடுத்துருச்சுனாவே திரும்ப ஒரு முந்நூறு பாயிண்ட் மேலே போகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இப்போ நம்ம சப்போர்ட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு சப்போர்ட்டே இந்த இருபத்தாறு நூற்றி அறுபது வந்து ஒரு சப்போர்ட் ஆகும். அதையும் உடைச்சது அப்படின்னா அடுத்தது இருபத்தாறு நூற்றி இருபது ஒரு சப்போர்ட்டு, அதையும் பிரேக் ஆச்சு அப்படின்னா இருபத்தாறாயிரத்தி எண்பது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். இதெல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ வந்து ஒரு சப்போர்ட் ஜோனாக எடுக்கிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இப்போ நாளைய market பொறுத்த வரைக்குமே intradayவுக்கான பை அபோவ் செல் பிலோ. இப்போ நம்ம போட்டிருக்கிற இந்த ட்ரெண்ட் லைன் இருக்குது பாருங்கள். இந்த ட்ரெண்ட் லைன் ஒட்டியே தான் market வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு லாஸ்ட் வந்து ஒரு டூ டேஸ் ஆர் த்ரீ டேஸாகவே வந்து மேலே வந்துட்டுருக்கு. இப்போ இந்த ட்ரெண்ட் லைன்லேருந்து, அதாவது இந்த லெவலை உடச்சிருச்சு, அதாவது இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி அறுபதுக்கு கீழே market உடச்சி இந்த லெவலுக்கு கீழே இருக்குன்னா நம்ம வந்து அடுத்தது வந்து நூற்றி இருபது, இருபத்தாறாயிரத்தி எண்பது, இருபத்தாறாயிரத்தி நாற்பது இந்த ரேஞ்ச் வரைக்கும் வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு லெவல். அப்படி வந்து இல்லை அப்படின்னா market வந்து நாளைக்கு எப்படி ஒரு கேப் அப் கொடுக்கும். ஏன்னா ப்ரீவியஸ் ஆல் டைம் ஹை எப்படி பிரேக் பண்ணுன்னு ஒரு கேப் அப் கொடுத்துச்சு அப்படின்னாவே அந்த கேப் அப்லேருந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் வந்து க்ரியேட் ஆகும். அந்த செல்லிங் ப்ரெஷர் எது வரைக்கும் வரும் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழே இந்த இரநூத்தி இருபது, இந்த நூற்றி அறுபது இந்த ரேஞ்ச் வரைக்கும் வந்து இங்கேருந்து சப்போர்ட் எடுத்து மேலே போகும் பட்சத்தில் நல்லாவே இந்த லெவலில் பிரேக் அவுட் ஆகும் கொடுக்கணும். ப்ரீவியஸ் டே ஹை இருபத்தி ஆறு இரநூத்தி ஐம்பது பிரேக் அவுட் கொடுத்து மேலே நின்னா மட்டும்தான் ரிமைனிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து மேலே போகும். அப்படி மேலே போக முடியாமல் திரும்பவும் செல்லிங் வரும் பட்சத்தில் திரும்ப கீழே வருது அப்படின்னா திரும்ப இந்த சப்போர்ட் ஜோன்லாம் வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாளைக்கான நிஃப்டினுடைய லெவல்ஸு. அதாவது இந்த லெவலுக்கு கீழே இருக்குன்னா நம்ம செல்லிங் ஆகும். ஒரு கேப் அப் கொடுத்தது அப்படின்னா உடனே செல்லிங் ப்ரெஷர் வரும். அந்த செல்லிங் ப்ரெஷர்லாம் இந்த சப்போர்ட் எடுத்து திரும்ப மேலே போகும் பட்சத்தில் இந்த லெவலை உடைச்சாதான் திரும்ப நம்ம வந்து பையிங் இருபத்தாறு இரநூத்தி ஐம்பது உடச்சி நின்னா மட்டும்தான் திரும்ப நம்ம பை எடுத்தோம் அப்படின்னா மேலே ஒரு நூறு பாயிண்ட் கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா திரும்ப மேலே போகணும்னா திரும்ப கீழே வரும் பட்சத்தில் நம்ம வந்து செல்லாக வந்து கன்சிடர் பண்ணணும். இதுதான் நாளைக்கான நிஃப்டினுடைய intraday லெவல்ஸ். இந்த லெவல்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.